நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் அந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால்பர் வந்து பண்ணியிருந்தாங்க. நீங்களும் வந்து அதுக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்திருப்பீங்க. நான்காவது மாதம் ஏப்ரல் மாதம் கால்பர் பண்ணியிருந்தாங்களா, அதுக்கு அஞ்சு அஞ்சு லாஸ்ட் டேட்டோட நீங்கள் அந்த அப்ளை பண்ணியிருப்பீங்க. Chowkidar, office assistant, residential assistant, room boy, sweeper, gardener, waterman, sanitary worker and watchman. இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா rejection list and selection list, அதாவது எக்ஸாமுக்கான செலெக்ஷன் லிஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூடிய விரைவில் வந்துடும். அதனால் நீங்கள் இப்போ இருந்து படிக்க ஆரம்பிச்சுங்க. ஏன்னா ஏப்ரல் மாதம் ஆயிடுச்சு, மே, ஜூன், ஜூலை, இந்த ஆகஸ்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பணியிடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு வந்துடும். இதுக்கு வந்து நம்ம வந்து ஃப்ரீ கிளாஸ் வந்து வச்சுருக்குறோம். நிறைய பேர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இப்போ இந்த சேனலை பார்க்குறீங்க, மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்துக்கு அலுவலக உதவியாளர் சோப்தார் இந்த பணியிடத்துக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா இதுவரை நீங்கள் சரியாக ப்ரிப்பேர் பண்ணியிருக்க மாட்டீங்க. உங்களுக்கு ஒரு மன திருப்தி வந்து இருந்திருக்காது. அதனால் நம்ம ஃப்ரீ கிளாஸ் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நைட்டு எட்டே காலுக்கு வந்து டெஸ்ட்டு பேட்ச் வந்து நடக்குது. நாங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சிலபஸையும் பிடிஎஃப் வந்து நாங்கள் கொடுக்குறோம். அந்த பிடிஎஃப்பை நீங்கள் டெய்லி படிச்சுட்டு அன்னைக்கு நைட்டு வந்து எட்டே காலுக்கு வந்து நீங்கள் டெஸ்ட்டு வந்து எழுதிக்கலாம். இப்படி எழுதுனீங்கன்னா இந்த ஒரு மந்த்தில் நீங்கள் ஈஸியாக என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த எக்ஸாமை நீங்கள் வெற்றி பெற்றுடலாம். கடந்த முறை பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு போஸ்டிங்க்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எங்களுடைய மாணவர்களே கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கும் மேலே மெட்ராஸ் மற்றும் மதுரை உயர்நீதிமன்றத்தில் இப்போ பணியில் இருக்கிறாங்க. அலுவலக உதவியாளர் போன்ற பணியிடங்கள், அதே மாதிரி ரெசிடென்சியல் அசிஸ்டன்ட், இந்த மாதிரி பணியிடங்கள்லாம் நம்ம வகுப்பு மாணவர்கள் நிறைய பேர் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. நீங்களும் இந்த ஃபேக்ட் சேனல் நம்பிட்டு கடைசி ஏமாந்து போயிடாதீங்க. சொல்கிறத கேட்டு ஃபாலோ பண்ணி வந்து படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெட்ராஸ் உயர்நீதிமன்ற தேர்வில் நீங்கள் வெற்றி பெற்று கூடிய விரைவில் பணியில் போயிடலாம். அதனால் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க, அதே மாதிரி நிறைய நிறைய பேர் பார்க்குறீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இது அப்ளை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா தயவுசெய்து இந்த சேனலை அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிடுங்க. கண்டிப்பாக இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த வேலையில் போயே ஆகணும் அப்படின்னா நம்மளை சேனலை விட்டால் வேறு வழியே இல்லை. கண்டிப்பாக வந்து இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் அந்த இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த ஃப்ரீ கிளாஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா M H C office assistant அப்படி போட்டு உங்கள் பேரை போட்டு நீங்கள் ஃப்ரீ கிளாஸ் அப்படின்ட்டு மெசேஜ் அனுப்புங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ண ஒரு லிங்க் வந்துடும். அதன் மூலமாக நீங்கள் வந்து இந்த கிளாஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பெண்களுக்கும் மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா முற்றிலும் பாதுகாப்பானது. இந்த வாட்ஸ்அப் குரூப்பு, டெலிகிராம் குரூப்பு அந்த மாதிரி எந்த ஒரு குரூப்பு இதுவும் இதில் கிடையாது. அதனால் முற்றிலும் பாதுகாப்பாக இருக்கும். நீங்கள் நீட்டாக படிச்சுட்டு கண்டிப்பாக வேலைக்கு போயிடலாம். நன்றி, வணக்கம்.